மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் மீனவர்கள் மிகுந்த எதிர்பார்ப்புடன் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுள்ளனர். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கடலுக்கு செல்ல மீனவர்கள் தயார் நிலையில் உள்ளனர். கடலுக்கு செல்ல தயாரான மீனவர்கள் படகுகளில் டீசல் நிரப்புவது, ஐஸ் ஏற்றுவது போன்ற பணிகள் ஈடுபட்டனர். நாகை மாவட்ட மீனவர்களும் கடலுக்கு மீன்பிடிக்க புறப்பட்டுள்ளனர். படகுகளுக்கு பூஜை செய்த மீனவர்கள் கடலில் மீன்கள் அதிகம் கிடைக்க வேண்டி கடல் மாதாவை வேண்டிக் கொண்டு உற்சாகத்துடன் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க சென்றனர். முன்னதாக காரைக்கால் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகுகளுக்கு பூஜை செய்தனர். தொடர்ந்து கடல் மாதாவை வேண்டி கடலுக்கு மீன்பிடிக்க புறப்பட்டனர். பழனி கோயில் ரோப்காரில் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. ரோப்கார் அந்தர அந்தரத்தில் பழுதாகி நிற்கும் போது அதில் உள்ள பக்தர்களை மீட்பது பற்றிய ஒத்திகையை பேரிடர் மீட்புக் குழுவினர் செய்து காண்பித்தனர். இருநூறு அடி உயரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பெட்டியில் இரண்டு பேர் மாட்டிக்கொண்ட நிலையில் கயிறு கட்டி மேலே சென்ற வீரர் அவர்களை மீட்டு வருவதை செயல்முறையாக செய்து காண்பித்தனர். நிகழ்ச்சியில் கோயில் ஊழியர்கள், ரோப்கார் பணியாளர்கள், தீயணைப்பு படை வீரர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.